சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் அதிகாரங்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் International Criminal Court I C C என்பது மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை மற்றும் ஆக்கிரமிப்பு போன்ற மிகவும் கடுமையான குற்றங்களைச் செய்தவர்களை விசாரித்து தண்டிக்க உருவாக்கப்பட்ட ஒரு சர்வதேச நீதிமன்றமாகும். இது ஐக்கிய நாடுகள் சபையுடன் தொடர்புடையதாக இருந்தாலும் தனித்துவான சட்டப்பூர்வ அமைப்பை கொண்டுள்ளது. முக்கிய அதிகாரங்கள். குற்றவாளிகளை விசாரித்தல். மேற்கண்ட குற்றங்களைச் செய்ததாக கருதப்படும் தனிநபர்களை விசாரித்து குற்றவாளிகளை தண்டிக்கும் அதிகாரம் ஐசிசிக்கு உண்டு. தடயங்களை சேகரித்தல். குற்றங்கள் நடந்த இடங்களுக்குச் சென்று தடயங்களை சேகரித்து சாட்சிகளை விசாரிக்கவும் இதற்கு அதிகாரம் உண்டு. குற்றச்சாட்டுகளை பரிசீலித்தல். தனிநபர்கள் அல்லது நாடுகள் குறிப்பிட்ட நபர்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் அவற்றை பரிசீலித்து விசாரணைக்கு உத்தரவிடலாம். குற்றவாளிகளை கைது செய்ய உத்தரவிடல். குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வருவதற்கு உறுப்பு நாடுகளுக்கு உத்தரவிடலாம். அதிகார வரம்புகள். உறுப்பு நாடுகள் ஐசிசிஎன் அதிகார வரம்பிற்குள் வர ஒரு நாடு ரோம் சட்டத்தில் கையெழுத்திட்டு உறுப்பு நாடாக இருக்க வேண்டும். குற்றங்கள் நடந்த இடம். குற்றங்கள் நடந்த நாடு உறுப்பு நாடாக இருக்க வேண்டும் அல்லது பாதுகாப்பு கவுன்சில் ஐசிசிக்கு வழக்கு ஒப்படைக்க வேண்டும். குற்றத்தின் தன்மை. ஐசிசி விசாரிக்கும் குற்றங்கள் மிகவும் கடுமையானவை மற்றும் பரவலானவை. தேசிய நீதிமன்றங்கள். உறுப்பு நாடுகள் தங்களது தேசிய நீதிமன்றங்களில் இதுபோன்ற குற்றங்களை விசாரிக்க முயற்சிக்க வேண்டும். ஐசிசிஎன் முக்கியத்துவம். சர்வதேச நீதி. மிகவும் கடுமையான குற்றங்களைச் செய்தவர்கள் தப்பித்துக் கொள்ளும் வாய்ப்பை குறைத்து சர்வதேச நீதியை நிலைநிறுத்துகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்கிறது. தடுப்பு. இதுபோன்ற குற்றங்கள் மீண்டும் நடப்பதை தடுக்க உதவுகிறது. சுருக்கமாக, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களைச் செய்தவர்களை பொறுப்புக்கு கொண்டு வருவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது சர்வதேச நீதியை நிலைநிறுத்துவதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்வதற்கும் உதவுகிறது. மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் என்னிடம் கேட்கலாம். ரோம் சட்டம் என்றால் என்ன? ஐசிசிஎன் வரலாறு. ஐசிசிக்கு எதிரான விமர்சனங்கள். ஐசிசிஎன் சில முக்கிய வழக்குகள். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள்.